ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாக்காய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். என்னை விட பெரியவங்களுக்கு என்னோட நமஸ்காரங்கள். இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூரிய பகவானின் பெயர்ச்சி. அதாவது நம்ம இந்த பூமியில் இருக்கிறதுனால தான் சூரிய பகவானோட பெயர்ச்சி பற்றி பேசுகிறோம். ஆக்சுவலாக சூரிய பகவானுக்கு பெயர்ச்சியெல்லாம் கிடையாது, எந்த கிரகத்துக்குமே பெயர்ச்சி கிடையாது. நம்ம பூலோகத்தில் இருக்கிறதுனால இந்த பூமியிலேருந்து பார்க்கும்போது நீள்வட்ட பாதையில் இந்த பூமி சுழல்றதுனால தான் இந்த இது. அந்த வகையில் பித்ருக்காரகன், ஆத்மகாரகன் என்று அழைக்கப்படக்கூடிய சூரிய பகவான் 17/7/2025 முதல் 16/8/2025 வரைக்கும் கடக ராசியில், அதாவது சந்திர பகவானின் ராசியில் பிரயாணம் பண்ண போகிறார். ரொம்ப அற்புதமானது. ஏன்னா தட்சிணாயன புண்ணிய காலம் ஆரம்பிச்சிடுறது. 6 மாதம் தட்சிணாயன புண்ணிய காலம். எல்லாமே புண்ணிய காலம் தான். உத்தராயண புண்ணிய காலம், தட்சிணாயன புண்ணிய காலம். இந்த தட்சிணாயன புண்ணிய காலத்தில் இது முதல் மாதம், கடக மாதத்தில் தான் இந்த சூரிய பகவான் பிரவேசம் பண்ண போகிறார். அந்த வகையில் 17/7/2025 முதல் 19/7/2025 வரைக்கும் குரு பகவானின் புனர்பூச நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ணுறார். எதுக்கு இவ்வளோ நாள் தான், கொஞ்சோண்டு நாள் அப்படின்னா, புனர்பூசம் 4ஆம் பாதம் மட்டும்தான் இந்த கடகராசியில் வரும். மீதி 3 பாதம் மிதுன ராசியில் போயிடும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா 20/7/2025 முதல் 2/8/2025 வரைக்கும் சனீஸ்வர பகவானின் பூச நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ணுறார். அடுத்தபடியாக 3/8/2025 முதல் 16/8/2025 வரைக்கும் புத பகவானின் ஆயில்யம் நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ணுறார். அற்புதமான ஒரு காலகட்டம். இந்த காலகட்டத்தில் நிறைய பேருக்கு நன்மைகள் கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா தட்சிணாயன புண்ணிய காலம் ஆரம்பிச்சுடுத்து அப்படின்னாலே இந்த ஆடி மாதத்தில் பார்த்தீங்கன்னா அம்மனோட இதுதான் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். கூழ் வார்க்கிறது அது இதுன்னு ரொம்ப விசேஷமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அடுத்து ஆவணி மாதம் பிள்ளையார் வந்துடுவார். புரட்டாசி மாதம் நவராத்திரி, ஐப்பசி மாதம் தீபாவளி, கார்த்திகை மாதம் கார்த்திகை தீபம், மார்கழி மாதம் கேட்கவே வேண்டாம் ஆண்டாள் திருப்பாவை, இது எல்லாமே இந்த தட்சிணாயன புண்ணிய காலத்தில் வருது. அந்த வகையில் இந்த கடகராசியில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய சூரிய பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்ப்போம். இந்த மாதம் முழுவதும் இந்த சூரிய பகவானோட ஒரு பிரார்த்தனை நம்ம வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. என்ன அப்படின்னா, ஒரு ஸ்லோகம், அற்புதமான ஒரு ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்தை சொல்ல சொல்ல நம்மளோட உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். அது என்ன வகையான ஸ்லோகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் நம சூர்யாய பித்ருதேவாய சத்ரு சம்ஹாரினே நமக. ஓம் நம சூர்யாய பித்ருதேவாய சத்ரு சம்ஹாரினே நமக.
மறுபடியும் சொல்கிறேன் உங்களுக்காக, ஓம் நம சூர்யாய பித்ருதேவாய சத்ரு சம்ஹாரினே நமக. இதை வந்து தினந்தோறும் ஒரு 11 தடவை சொல்லிட்டு ஆத்ம பிரதட்சணம் சூரிய பகவானை பண்ணின்னு வச்சுக்கோங்க. 2 ஆத்ம பிரதட்சணம் ரொம்ப அற்புதமான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் இந்த சூரிய பகவான் கடகராசியில் இருந்துக்கிட்டு என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படின்னு தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை மகர ராசி நேயர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சூரிய பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. இந்த சூரிய பகவான் உங்களுக்கு அஷ்டமாதிபதி. நான் எப்போவுமே இந்த மகர ராசி நேயர்களுக்கு சொல்லுவேன், ஏன்னா எப்போ வந்து எந்த கிரகம் அஷ்டமாதிபதியோ இருக்கோ அந்த அஷ்டமாதிபதியை நம்ம வந்து கொஞ்சம் சரி கட்டணும். என்ன பண்ணணும்? சூரிய வழிபாடு தான் நிரந்தரமான ஒரு இது. காலையில் ஆனோடனே நான் என்ன இருக்கோ இல்லையோ சூரிய பகவான் வந்துடுவார். கரெக்டாக? முதல்ல அருணோதயம், அடுத்து சூரியோதயம். நேரம் வந்தோடனே சூரிய பகவானை வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷம். இந்த மகர ராசி என்பவர்கள் தினந்தோறும் பண்ணணும். அந்த வகையில் அஷ்டமாதிபதி இதுவரைக்கும் எங்கே இருந்தாருன்னா உங்களோட பகிரணும் ரோகஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய 6ஆம் இடத்துல இருந்தார். உங்களோட பவரை அதிகமாக கொடுத்தார். ஏன்னா 3, 6, 10, 11 உபஜயஸ்தானங்கள், அதில் வந்து 6ஆம் இடத்துல அப்படியே ஆளுமை நிறைந்த ஒரு கிரகம் இருந்து உங்களுக்கு அற்புதமான ஒரு பலாபலன்களை உத்தியோகத்திலையும் சரி தொழில் வியாபாரத்திலையும் கொடுத்தார். கடன் சுமை குறைஞ்சதுங்க. அதே மாதிரி உடல் ஆரோக்கியம் பரவாயில்லை, சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்படியே ஓடிடுது. ஏன்னா 6ஆம் இடத்துல உங்களுக்கு குரு, கரெக்டாக? அந்த குரு சில பிரச்சனைகள் எல்லாம் கொடுத்தார் உடல் ஆரோக்கியத்தில், அதெல்லாம் மீறி வேலை செஞ்சீங்க. அந்த வகையில் இப்போ 6ஆம் இடத்தை விட்டு விலகக்கூடிய அஷ்டமாதிபதி களத்திர ஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய 7ஆம் இடத்துக்கு வரார். 7ஆம் இடம் வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும், நண்பர்கள் விஷயத்தில் கவனமாக இருக்கணும், அனாவசியமாக பேசிக்கக்கூடாது. அதுமாதிரி உத்தியோகத்தில் அந்த சக நண்பர்கள் இருக்காங்க பாருங்க, உங்கள் பக்கத்து சீட்டு எதிர் சீட்டு, அவங்கக்கிட்டலாம் வந்து பர்சனல் டீட்டெயிலாம் பேசிடக்கூடாது. உங்களோட கஷ்டங்களையோ அவங்களோட கஷ்டங்களையோ பற்றி விமர்சனம்லாம் பண்ணக்கூடாது. அதே மாதிரி தொழில் வியாபாரத்தில் இந்த கூட்டாளிகள் பங்குதாரர்கள்ங்கிறாங்க பாருங்க, அவங்கக்கிட்டலாம் ரொம்ப கேராக இருக்கணும். அப்படியே அமைதியாக இருக்கணும், அமைதியாக போகணும். அவங்க கேட்குற கேள்விகளுக்கு கோவப்படக்கூடாது, நிதானமாக பதில் சொல்லணும். அப்படி போனால் தான் விசேஷம். 17/7/2025 முதல் 19/7/2025 வரைக்கும் 3, 12 கூடிய அதிபதி குரு பகவானின் புனர்பூச நட்சத்திர காலில் டிராவல் பண்ணுறார். இந்த நேரத்தில் முயற்சிகள் மூலமாக ஒரு சில நன்மைகள் உண்டு அப்படின்னாலும் கொஞ்சம் முயற்சிகளை கொஞ்சம் முடுக்கி விடணும். அதேமாரி எதிர்பாராத செலவு ஒன்று இருக்குங்க. எதிர்பாராத செலவு ஏதாவது ஒன்று வாழ்க்கை துணைக்காக கொஞ்சம் செலவு பண்ணுற மாதிரி வரும். அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. 20/7/2025 முதல் 2/8/2025 வரைக்கும் உங்கள் ராசிநாதனும் தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதியான சனீஸ்வர பகவானின் பூச நட்சத்திர காலில் இவர் டிராவல் பண்ணுறார். அப்போ கண்டிப்பாக உங்கள் உடல் ஆரோக்கியம் கவனிக்கப்பட வேண்டும். ஏன்னா உங்களோட அஷ்டமாதிபதி 7ஆம் இடத்துல இருக்கார். ஏன்னா 7ஆம் இடத்துல இருக்கிற சூரியன் வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னா 7ஆம் பறவை உங்கள் ஜென்மராசியை பார்ப்பார்.
எப்போவுமே சூரிய பகவான் ஜென்மராசியில் இருந்தாலும் கஷ்டம், ஏழாம் இடத்துல இருந்தாலும் கஷ்டம். ஏன்னா ஜென்மராசியில் இருந்தாலே தலைக்கு உட்காந்துட்டு இருப்பார், இது நேருக்கு நேராக பார்த்துட்டு இருப்பார் ஏழாம் பார்வையை. அப்போ உஷ்ணம் அதிகமாகும். அப்போ உடல் ஆரோக்கியம் கவனிக்கப்பட வேண்டும். அதே பேசுகிற வார்த்தைகளில் கவனமாக இருக்கணும். ஏன்னா டக்குன்னு டென்ஷன் அதிகமாகும். டென்ஷன் அதிகமாகும்போது நம்ம பேசுகிறது என்ன பேசுகிறோம்னு தெரியாமல் பேசிடுவோம். அப்போ பிரச்சனைகள் வரலாம். அதனால் கவனமாக இருக்கணும். 3/8/2025 முதல் 16/8/2025 இருக்கலாம். 6, 9 குடைய அதிபதி புத பகவானின் நட்சத்திர சாரமான ஆயில நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ணுறார். கண்டிப்பாக ஆறாம் வீட்டு அதிபதி அப்படிங்கிறதுனால உங்களோட பாக்கியங்களை கட் பண்ணுறதுக்கு பார்ப்பார். ஏன்னா கலத்திரஸ்தானம்ங்கிறது கொஞ்சம் மத்தியமமான பலன்கள் கொடுக்கக்கூடிய ஒரு இடம் தான். அங்கே ஏழாம் இடத்துல யார் இருக்கலாம்னா குரு தான் இருக்கலாம். குரு இருந்தால் ரொம்ப விசேஷம். அதே சுக்கிரன் இருந்தால் பரவாயில்ல. வாழ்க்கை துணமெல்லாம் கொஞ்சம் குழப்பம் இருந்தால் கூட ஏழாம் பார்வை உங்கள் ஜென்மராசியை பார்க்குறது, சுக்கிரன் பார்க்குறது, புதன் பார்க்குறதெல்லாம் ரொம்ப விசேஷம். செவ்வாய் பார்க்கக்கூடாது, உஷ்ணம் அதிகமாகும். செவ்வாயெல்லாம் ரத்தக்காரகன், உணர்ச்சிக்காரகன். அதுமாரி சூரிய பகவானும் உணர்ச்சி, ஆளுமை. உணர்ச்சின்னா இந்த இடத்துல ஆளுமை எப்படின்னா நான் தான் ஐயா அப்படிங்கிற மாதிரி வரும். அந்த நான் தான் வந்த வார்த்தை வந்தாலே பிரச்சனை, கரெக்டாக? அதனால தான் அந்த டென்ஷனாக நம்ம கரெக்ட் பண்ணிக்கணும். அப்போ உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். இந்த கொடுக்கல் வாங்கல்ல கவனமாக இருக்கணும். அடுத்தபடியாக உடல் ஆரோக்கியம் நான் சொல்லிட்டேன். உத்தியோகத்தில் டென்ஷன் அதிகமாகும், அதெல்லாம் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். அடுத்தபடியாக பாக்யாதிபதி அந்த புத பகவான் தான். ஸோ பாக்கியங்களுக்கு உங்களுக்கு ஒன்றும் குறைவில்லை அப்படின்னாலும் இந்த தந்தையாரோட உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. மற்ற விஷயங்கள் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே ஆஸ் சச் என்ன போகுமோ அது மாதிரி போயிட்டு இருக்கும். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். ஞாயிற்றுக்கிழமை தான். ஏன்னா சூரியனாலே ஞாயிறு தான். மற்ற நாள் பண்ணுறது ரைட்டு, ஆனால் ஞாயிற்றுக்கிழமை பண்ணுறது ரொம்ப விசேஷம். ஒன்றும் இல்லை, ஒருத்தருக்கு பிறந்த நாள் அப்படின்னா அந்த பிறந்த நாளில் போயிட்டு வாழ்த்து சொல்கிறது தான் ரொம்ப விசேஷம். அடுத்த நாள் போய் சொல்கிறது வேஸ்ட்டு. ஏன்னா எல்லா வேலையெல்லாம் முடிஞ்சிடும். என்ன அப்போ அன்றைக்கி போய் நம்ம வழிபாடு பண்ணுறது நல்லது. ஞாயிற்றுக்கிழமை காலையில் 6லேருந்து 7 போயிட்டு அன்னதானம் பண்ணுங்க. ஒரு 3 பேருக்கு டிஃபன் வாங்கி கொடுங்க. இப்போ ஒரு 3 பேருக்கு போகிறோம். ரொம்ப விசேஷமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த சின்ன பரிகாரத்தின் மூலம் அஷ்டமாதிபதி களத்திரஸ்தானத்தில் அமர்ந்து ஓரளவிற்கு உங்களுக்கு சில சிரமங்களை குறைத்து இன்பங்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.